இந்த மாதிரி அரிசி அடை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இருங்க, இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான, அதுவும் கொங்கு நாட்டு ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு அரிசி அடை தாங்க பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த டம்ளர்லேயே அரை டம்ளர் அளவு வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே நல்லா அலசிட்டு 1.5 மணி நேரம் பாருங்கள் ஊற வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரிசி இதெல்லாம் அரைச்சிக்கிறலாம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி சாரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், 2 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மிக்சி சார்லேயே ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அரிசியும் பருப்பும் பாருங்கள் மிக்சி சாரில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கிரைண்டரில் அரைக்கிறவங்களாக இருந்தால் கிரைண்டரில் கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கிறலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மிக்சி சாரில் வந்து அரைக்க போகிறேன். பாருங்கள், அரிசியும் பருப்பு இந்த பதத்துக்கு அரைச்ச உடனே கொஞ்சமாக அதில் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சிக்கிறலாம். அரிசியும் பருப்பும் பாருங்கள் இந்த பதத்துக்கு வந்து அரைச்ச பின்னாடி இப்போ மிக்சியில் வந்து அடித்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து அந்த தேங்காவும் வெங்காயம் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து ஜீரகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாமே நுணுக்கி வச்சுருந்தோங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். மாவு பாருங்கள் இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடணுங்க. ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணி எடுத்து இப்படி டம்ளர் மேலே வந்து இப்படி கவர் பண்ணிக்கோங்க. இதில் தான் நம்ம வந்து அடையை வந்து தட்டி போட போகிறோம். எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சிட்டேன். அடை தட்டுறது பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துறக்கூடாது. எண்ணெய் வந்து காஞ்சிருச்சுங்க. பாருங்கள், அடை வந்து தட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அப்படியே சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்படியே வெந்துருச்சுன்னா மேலே வந்து பாருங்கள் அப்படியே மேலே எம்மிக்கிட்டு வந்துடும்.
நான் வந்து இந்த சைஸில் போட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நல்லா பெருசாக கூட நல்லா தட்டி போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா அடையும் சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், அருமையான கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி அடை வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.